பூண்டு.
இந்த பூண்டு இதே மலை பூண்டு.
ஆமாம், இதுதான் ஒரிஜினல் மலைப்பூடு.
இதுண்ணே இதுவும் மலை பூண்டு தான்.
அது மலைப்பூடு தான்,
வெட்டாமல் வச்சுருக்கீங்க.
வெட்டாமல் வச்சுருக்கோம். ஆமாம்,
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
உரிச்சு கொடு.
ம்
இல்லை ஆ இல்லை சாப்பிட்லாம்.
எரியுது, ஐயோ பேச முடியல,
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அப்படியே கரகரன்னு பேசு.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி வச்சுக்கிற பக்கத்தில்
அவளே போயிட்டு இருக்கும். ஏன்னா என்ன இருக்குது எல்லாம்?
எஃபெக்ட்.
ஏன்னா ஃபுல்லுமே மலை பூண்டு விவசாயம் தான் எல்லாமே.
இந்த மலைப்பூண்டு விவசாயம் இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபுல்லாக மலைப்பூண்டு தான்.
இந்த பக்கம் ஃபுல்லுமே மலை பூண்டு தான் எல்லா பக்கம். ஏன் அதிகப்படியாக உங்கள் ஊரில் மலை பூண்டு மட்டும் பண்ணுறேன்?
பள்ளங்கி, பூம்பாறை, மன்னவனூர், கும்பூர், பூ கவுஞ்சி, பூண்டி, போலூர், கிளாவரை.
ம் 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 ம்
ஆனால் வந்து இந்த பூண்டு நூறு கிராம் ஒரு ஒரு கிலோ சாப்பிட்றதுக்கு நூறு கிராம் சாப்பிட்லாம்ல, நல்லாயிருக்கும்.
சரி, உங்களை தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாமா பூண்டு, மலை பூண்டு?
தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாம்.
ஆ. எத்தனை வருஷம் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
அதாவது இந்த ஊரில் வந்து எங்கள் தாத்தா பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்தே இருக்கும்.
ம் ம் ம்
சிங்கப்பூர் மலை பூண்டு எங்கள் முன்னாடி காலத்துலேருந்தே, ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது.
ம் அவ்வளோ காலத்துல இருந்து இருக்கு.
ஆரம்ப காலத்துலேருந்து இருக்குது.
இப்போ இந்த மலைப்பூண்டு எல்லாம் விரும்பி எல்லாமே தேடி வராங்க இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசமா, என்ன காரணம்?
ஆமாம். அப்படின்னா வந்து இது வந்து மருத்துவ குணம் வாய்ந்தது.
ம்
அப்படின்னா வந்து ஒரே ஒரு பல், அதாவது ஒரு பல், இந்த ஒரு பல் எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்தில் நம்ம ஒரு பத்து பேர் இருக்கோம், அஞ்சு பேர் இருக்கோம்னு வைங்க, அதை வந்து ஒரு பல்லை உரித்து அந்த குழம்புல, அதாவது குழம்போ ஒரு இதை வைக்கிறோம்னா அதில் ஒரு பல்லை எடுத்து சாப்பிட்டாலே நல்லா, அதாவது உள்ள கேஸ் ட்ரபிள் எந்த இதுவுமே உடம்புல எந்த நோயும் இல்லாமல் நல்லா வச்சுருக்கும், உடம்பு வச்சுருக்கும்.
சரி. ம் சரி. ம் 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 ஆ உள்ள இது கேஸ் டபுள். ம் நல்லா வச்சுருக்கணும். இல்லை என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குண்ணே சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன உடம்புக்கு நல்லது?
அதான் உடம்பு கேஸ் ட்ரபிள் எதுவுமே இருக்காது.
சரி.
மற்றபடி இந்த வேறு ஏதாவது ஒரு ஹார்ட் ஆ ஹார்ட்டுக்கும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்லாம்.
ஹார்ட்டுக்கு ஹார்ட்டுக்கு சாப்பிட்ற ஆப்ரேஷன் பண்ணவங்களும் சாப்பிட்றாங்கன்றாங்களே. ஆ கொழுப்பு கொழுப்பு குறையும்ல.
அதெல்லாம் எல்லா எல்லா பேருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தை கொழுப்பு குறையும், எல்லா சக்தி வாய்ந்தது.
ம்
அதாவது மருத்துவ குணம் வாய்ந்தது, எல்லாத்துக்குமே நல்லது. இது எல்லாத்துக்கும் நல்லது.
எல்லாத்துக்கும் இது ஃபுல்லு விவசாயம் தான் பின்னாடி இருக்குது எல்லாம். ஏன்னா ஃபுல்லுமே மலைப்பூண்டு விவசாயம் தான் எல்லாமே.
இந்த மலைப்பூண்டு விவசாயம் இந்த இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபுல்லாக மலைப்பூண்டு தான்.
இந்த பக்கம் ஃபுல்லுமே மலை பூண்டு தான் எல்லா பக்கம். ஏன் அதிகப்படியாக உங்கள் ஊரில் மலை பூண்டு மட்டும் பண்ணுறீங்க?
அதெல்லாம் வந்து ஆமாம், இங்கே தான் வந்து கொடை வில் கொடை கொடைக்கானல்னு எடுத்துக்கிட்டால் வில்பட்டி டு கிளாவரை, வில்பட்டி இல்லை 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 எல்லா ஊர்லேயுமே பண்ணுவாங்க.
சரி, ஆனால் போலூர் அதிகம் பண்ணுறீங்க.
கவுஞ்சியும் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
போலூர், இந்த வில்பட்டி, பள்ளங்கி, பூம்பாறை, மன்னவனூர், கும்பூர், பூ கவுஞ்சி, பூண்டி, போலூர், கிளாவரை.
ஆ ஆ ம் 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 ம்
ஆனால் வந்து இந்த பூண்டை வந்து வேறு எந்த பக்கம் நம்ம இந்த விதையை கொண்டு போய் போட்டாலும் வராது.
வராது இந்த பக்கம் மட்டும். அது ஒன் அதனால ஸ்பெஷலு.
இந்த பக்கம் மட்டும்தான் அதுக்குனால தான் இதனோட ஸ்பெஷாலிட்டி.
அதனால தான் ரேட்டு நீங்கள் சொல்கிறத ரேட்டு இந்த பக்கம் இருக்கா?
ரேட் நம்ம சொல்கிறது ரேட் இல்லை, அவங்க விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆக்சிடென்ட்டில் போகிறதா இருக்கு.
இப்போ இருக்குது ஒரு இது என்னென்னா நாட்டுக்கோழியும் இருக்குது, பிராய்லரும் இருக்குது.
ம் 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 ம்
பிராய்லர் விலை கம்மின்ட்டு அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. அதில் தான் நம்ம நோயே உருவாகுது.
ம் ஆமாம், அது மாதிரி தான். ஆ ம்
அது மாதிரி தான் இது. அது மாதிரி ஆட்டுக்கறி இருக்குது, அந்த நோய் இருக்குது. அது எது நமக்கு விலை பத்து ரூபா கூட போட்டாலும் கா நூறு கிராம் ஒரு ஒரு கிலோ சாப்பிட்றதுக்கு நூறு கிராம் சாப்பிட்லாம்ல, நல்லா இருக்கும்.
ஆமாம். சரி, உங்களை தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாமா பூண்டு? மலை பூண்டு.
தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாம்.
ஆ, சின்ன பூண்டா விலைக்காண்டி வச்சுருக்கீங்க.
இந்த இதுதான் வெ விதைக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம்.
இது வந்து சின்ன பூண்டு ஏன்னா?
ஆமாம், இதை வந்து வந்து எப்படின்னா நீ பிப்ரவரி மாதம் எடுக்கிறோம்ல, மார்ச் மாதம் நாங்கள் பூண்டு நடுவோம்.
ம் ஆமாம், பூண்டு நடுவீங்க.
ஆமாம், அன்ன வரைக்கும் இப்படியே தான் இருக்கும் பூண்டு.
இந்த பூண்டு இதே மலை பூண்டு.
ஆமாம், இதுதான் ஒரிஜினல் மலைப்பூடு.
இதுண்ணே இதுவும் மலை பூண்டு தான்.
ரொம்ப அது மலைப்பூடு தான்,
வெட்டாமல் வச்சுருக்கீங்க.
வெட்டாமல் வச்சுருக்கோம். ஆமாம்,
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது இப்போ புது கடைசி எடுத்தது ஏண்ணே?
ஆ, இது பொடி பொடி.
இது எடுத்து ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆச்சு.
ம் இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு இந்த பூண்டு எடுத்து.
இருபது நாளைக்கு ஆச்சு. விதைக்காண்டி எடுத்து வச்சு விட்ருக்கேன்.
இப்போ இது கேட்டால் கொடுப்பீங்களா? ரெண்டு கிலோ மூணு கிலோ தேடி வராங்க. இப்போ உங்களை தேடி வந்து கூப்பிட்டாங்கன்னா
ஆ, அது கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
காசு கொடுத்தா கொடுத்துருவீங்க, நல்ல ரேட்டு கொடுத்தா.
அதாவது கொடுக்குற, அதாவது விலைக்கு கொடுக்குற போர்டுன்னு தனியாக வச்சுருப்போம், விதைக்குன்னு தனியாக போர்டு வச்சுருப்போம்.
சரி சரி சரி
விதைக்குங்கிறத வீட்டில் வச்சுருவோம். அந்த மாதிரி குடோனில் வச்சு வச்சுருப்போம்.
சரி,
அதை நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம், விலைக்கு வாங்கிட்டு போய்க்கலாம்.
வாங்கிட்டு போய்க்கலாம், விலைக்கு வாங்கிட்டு போய்க்கலாம். நான் எடுக்கிறப்ப இப்படி தான் எடுப்பீங்க ஏன்னா?
இல்லை இல்லை, இதோட மண் மண்ணாக இருக்கும்.
மண் மண்ணை எப்படி க்ளீன் பண்ணுவீங்க?
அது மண் வெயில் தான் கிடைக்கணும் நமக்கு, இயற்கை தான் வேணும்.
சரி சரி சரி.
வெயிலில் காய்ஞ்சா அந்த மண் போயிடும். அந்த மண்ணை போக விட்டு தான் நான் கட்டியே வைப்போம்.
மண் போய் கட்டியாக வைப்பீங்க.
ஆமாம்,
ம்
இது மண்ணாத்தான் இருக்கும், எடுத்து மண்
ரொம்ப மண்ணாக இருந்துச்சு.
மண்ணாக தான் இருக்கும் இது ஏன்னா?
ஆமாம்,
ம் ம் சாப்பிட்டேன்.
இந்தாங்க, இதில் வாயில் போ, சும்மா வாயில் போடுங்க, வாயில்
அது
உரிச்சு கொடு.
போடுங்க.
ம்
இந்த இதில் ஆ இல்லை சாப்பிட்லாம்.
எரியுது, ஐயோ பேச முடியல,
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அப்படியே கரகரன்னு பேச
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி வச்சுக்கிற பக்கத்தில்
அவளே போயிட்டு இருக்கும். ஏன்னா
எஃபெக்ட். ஆமாம்,
எப்படி இருக்கு?
அதான் கின்னு நேருது கண்ணுக்கு. ம்
கண்ணீர் தண்ணி சுண்டு.
அவளே போயிட்டு இருக்கும் இந்த பொண்ணுல.
ஆமாம்,
ஏன்னா
பயங்கர எஃபெக்ட்ங்க.
இவர் சிக்ஸ்த்தில் வந்து இவர் டென்த்தில் பிச்சை இவர் இருந்தார்ல பிச்சைக்கணி சார்.
வந்தால் கொடுத்து விட்டுறலாம்ல நீங்கள்.
ம், கேட்டு வந்தால் கொடுக்கலாம். இது இல்லை, இன்னும் இருக்கு, பூடுக்கு இருக்குது.
ம் பூண்டு நிறைய புகை போட்டு வச்சுருக்கீங்க ஏன்னா?
ஆமாம், இந்த இந்த குடோனில் அந்த குடோனில் போக போட்டு வச்சுருக்கு.
சரி சரி
இது விதைக்குன்னு எடுத்து வச்சுக்க, அதை காமிச்சேன்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பெருவெட்டு இதுக்காட்டில் பெருசா இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
இன்னும் வந்து நான் ஏன் காமிச்சேன்னா, இது ஏன் காமிச்சேன்னா, இது வந்து இன்னும் வந்து இது என்ன டிஸ் இப்போ நவம்பரு நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி இந்த நாலு மாதத்துக்கு அப்புறம் பிறகு டிசம்பருக்கு அடுத்து பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மாதம் நடுவது தான்.
இது காட்டும் பெருசாக இருக்கு. ம் ஆ ம் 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 ஏப்ரல் மாதம் நடுவீங்க?
அது வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். இந்த பூண்டு அப்படியே தான் இருக்கும்.
இப்படியே தான் இருக்கும்.